அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
சகரியா பதிமூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வருஷத்தை கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு
தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும்.
ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அந்நாளிலே நான் விக்கிரகங்களின் பேரும் தேசத்தில் இராதபடிக்கு அழிப்பேன்.
அழிப்பேன், இனி நினைக்கப்படுவதில்லை.
அவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை. தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவிகளையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன்.
உம் இது எருசலேமை குறித்து சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இங்கே கூறப்பட்டிருக்கிற பாவமும் அழுக்கங்கிறது இஸ்ரவேலின் பாவ நிலையை குறிக்கிறது. அதாவது பிரதானமாக ரெண்டு பெரிய பாவத்தை அவர்கள் செய்தார்கள். ஒன்று விக்கிரகாராதனை, இன்னொன்று கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள ஊழியர்கள். ஆக இந்த இரண்டு பாவமும் தேவனை விட்டு விலக செய்கிற பொல்லாதவைகள். இப்படிப்பட்ட இந்த பாவ அழுக்கை நான் நீக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். இந்த விக்கிரக ஆராதனைங்கிறது அன்றிலிருந்து இன்றும் இருக்கிறது. வெளிப்படுத்தல் ஒன்பது இருபது பதிமூணு நாள்லாம் வாசித்து பாருங்க, கடைசி வரை விக்கிரக ஆராதனை. அப்படி ஜனங்களோடு ஜனங்களாக கலந்துவிட்ட ஒன்று இந்த விக்கிரகாராதனை பாவம். ஆக சில பாவங்கள் ஜனங்களை விட்டு நீங்காதபடிக்கு ஜனங்களோடு கூட ஆழமாய் பதிந்திருக்கிறது போல, சிறுபிராயத்திலிருந்து சில பாவங்கள் தொடர்ந்து வருகிறது போல, இந்த இஸ்ரவேல் ஜனத்தில் அப்படிப்பட்ட பாவம் ஆக அவர்களை விட்டு நீங்காதபடி இருக்கிறது. கர்த்தர் சொல்ற, அந்த பாவத்தை நான், அந்த பாவ அழுக்கை உங்களை விட்டு நான் விலக்கப் போகிறேன். இது கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டாண்டு காலமாக உங்களை விட்டு விலகாதிருக்கிற ஒரு பாவம், சிறுபிராயம் முதற்கொண்டு உங்களை ஆட்டி படைக்கிற ஒரு பாவம், விட நினைத்தாலும் முடியாதபடிக்கு தவிக்கிற ஒரு பாவம், அப்படிப்பட்ட பாவத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்குவேன் என்று இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள். உங்களால் விட முடியாது சில பாவங்களை. எவ்வளவோ முயற்சி செய்தாலும் சரி, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் மறுபடியும் அதில் விடத்தான் செய்வீங்க. ஆக சில பாவங்களை விட உங்களுக்கு பலன் இல்லை. அதே நேரத்தில் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, அவரை நம்பும் பொழுது எப்பேற்பட்ட பாவத்திலிருந்து விடுதலையாக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.